வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். லா சண்முகசுந்தரம், la_na_cha_na, ரசிகமணியினுடைய தோழர், ரசிகமணியுடைய வட்டத்தொட்டியில் முக்கிய பணிகளை ஆற்றியவர். அந்த வட்டத்தொட்டியில் இருந்த ஆளுமையில் மிக இளமையானவர், கடைசியாக இணைந்தவர் la_na_cha_na. இவர் எங்கள் பகுதியைச் சார்ந்தவர். கோவில்பட்டியில் அருகே உள்ள எடசவல் கி ராஜநாராயணன் ஊருக்கு இருக்கிற எடசவல், அது பக்கத்தில் உள்ள நாச்சியார்புரத்தை சார்ந்தவர். இவர் அங்கேயே பள்ளி கல்வியெல்லாம் கற்றார். பிறகு தமிழாசிரியரானார். மதுரை தமிழ்ச்சங்கத்தில், அதாவது செந்தமிழ் கல்லூரியில் தமிழ் கற்று, திருவையாறு அரசர் கல்லூரியிலும் தமிழை கற்று வித்வானானார். பிற்காலத்தில் விருதுநகர், கடையநல்லூர், கழுகுமலை போன்ற இடங்களில், தென்காசி போன்ற இடங்களில் தமிழாசிரியராக பணியாற்றினார். பிறகு மாநில கல்லூரிக்கு தமிழ்துறை பேராசிரியராகவும் வந்து பணியாற்றினார். tamil மேல் அக்கறையால் அன்றைக்கு ரசிகமணியோடு நட்பு பாராட்டி அவரோடு இணைந்து வட்டத்தொட்டியில் பங்கேற்றார். அந்த வட்டத்தொட்டியில் பாஸ்கர தொண்டமான், ஆ சீனிவாசராகவன் போன்றவெல்லாம் இருந்தாங்க. மீப்பா சோமு என்று பல தமிழறிஞர்கள்லாம் இருந்தாங்க வட்டத்தொட்டியில். அந்த வட்டத்தொட்டியில் வண்ணாரப்பேட்டையில் திருநெல்வேலியில் நடந்தது. பிறகு குற்றாலத்துக்கு Rasigamani தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றி சென்றபோது அங்கே தொடர்ந்து நடந்தது வட்டத்தொட்டி. அதில் வட்டத்தொட்டியில் முக்கிய பங்காற்றியவர் இவர். la_na_cha_naவை வித்வான் என்றுதான் rajaji அழைப்பார். தமிழில் அவ்வளவு பற்று கொண்டவர் அவர். இன்றைக்கு தமிழறிஞர்கள் யாருமே அவரை நினைச்சு பார்க்கறது இல்லை. இன்றைக்கி அவருக்கு நூற்றா நூற்றாண்டு, இப்போ வந்து la_na_cha_naவுக்கு நூற்றாண்டு. அதை நினைச்சு பார்க்கவே யாரும் இல்லை, தமிழறிஞர்கள் யாருமே இல்லை. la_na_cha_na லா சண்முகசுந்தரம் கிட்டத்தட்ட பல்வேறு இலக்கிய தரவுகளை ஆய்வு செய்து பல்வேறு நூல்களையும் எழுதினார். திருக்குற்றாலத்தை பற்றி, அதே மாதிரி குற்றால குறவஞ்சியை பற்றி, திருமூலரை பற்றி, கலிங்கத்துப்பரணி பற்றி, இப்படி பல்வேறு ரசிகமணியுடைய வரலாறு என இருபத்தி ஏழு நூல்களுக்கு மேலே எழுதியிருக்கிறார். இவர் சாரல் என்ற ஒரு தனி சுற்றுதலும் ஒரு ஏடையும் நடத்தினார். இப்படி ரசிகமணியுடைய மறைவுக்கு பின் அவருடைய பேரன் தீப நடராஜனோடு இணைந்து கொண்டு ரசிகமணியுடைய எழுத்துக்களையும் அவருடைய பேச்சுக்களையும் ஒழுங்குபடுத்தி நூலாக கொண்டு வர அனைத்து முயற்சி செய்தவர் la_na_cha_na. சமீபத்தில் தான் இறந்தார், எனக்கு தெரியும், அவர் பார்த்தது உண்டு. அப்படிப்பட்ட மனிதருக்கு இது நூற்றாண்டு. நான் சொன்னேனே, குறிப்பிட்டேனே, சென்னை மாநிலக் கல்லூரியில் tamil பேராசிரியராக பதவி கிடைத்து இங்கே வந்து விட்டார். வந்த உடனே ரசிகமணிக்கு இவரை விட்டுட்டோமே என்று ஒரு தவிப்பு. உடனே அந்த பணியை விட்டுவிட்டு Rasigamaniயோடே இருந்து தமிழுக்கான பணிகளை செய்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தமிழுக்காகவே வாழ்ந்தவர் la_na_cha_na. அவருக்கு நூற்றாண்டு. அதை நினைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. அவரை குறித்து அதிகமாக நான் என்னுடைய நிமிர வைக்கும் நிலையில் பதிவு செய்துள்ளேன். la_na_cha_naவுடைய புகழ் வாழ்க. நல்ல தமிழறிஞர். அவரை பலருக்கு இன்றைக்கு தெரியாது, இருந்தாலும் இங்கே சொல்ல வேண்டிய கட்டம். அவர் எல்லாரும் மதித்தாங்க. பேனா நா அப்புசாமி அவர் தான் அறிவியல் தமிழை கொண்டு வந்தவர். அது மாதிரி ஜிஆர் தாமோதரன் சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்தார். பிஎஸ்ஜி கல்லூரிய அந்த கல்லூரி நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர், மேலவை உறுப்பினர் என்று rajajiயே அவரை மதிப்பார். அதே மாதிரி ஓமந்தூரார் கூட அவருக்கு நெருக்கம் இருந்தது. அன்னைக்கு முதலமைச்சர் ஓமந்தூரார், பி எஸ் குமாரசாமி ராஜா. இப்படிப்பட்ட தமிழறிஞரை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவருக்கு நூற்றாண்டு. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகே